Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் curtain என்கிற திரைச்சீலை பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கர்டைனை கனவில் கண்டால் இதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை தடுக்க நினைப்பீர்கள். மனதில் சில உணர்வுகளை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் மறைத்து வைத்திருப்பீர்கள். உங்களை சுற்றி தவறாக என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருந்தாலும் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய சூழல் வரவிருப்பதை உணர்த்துவதாகவும், சில உறவுகளை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என எண்ணுவீர்கள். நீங்கள் விரும்பாத ஒரு சூழலில் இருந்து தப்பித்து வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கர்டைனை திறப்பது அல்லது மூடுவது சிரமமாக இருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் மாற்றத்தால் சில முடிவுகளை எடுக்க தீர்மானிக்க முடியாமல் இப்படி சிக்கிக்கொண்டோமே, என்ன செய்வது என்று யோசிப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மிகவும் கனமான திரைச்சீலையை கனவில் கண்டால் நீங்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு ஏமாற்றப்படுவீர்கள். எனவே சூழ்நிலையை தெளிவாக அறிந்து செயல்பட கனவு உணர்த்துகிறது. ஆடம்பரமான கர்டைனை கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் மதிப்பான வாழ்வு வாழ வேண்டும் என விரும்புவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஆடம்பரமான கர்டைனை விற்பனை செய்வது போல் கனவில் கண்டால் உங்களிடம் உள்ள அதிகமான செல்வத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து மன திருப்தி மற்றும் மகிழ்வுடன் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நல்ல நிலையில் உள்ள திரைச்சீலையை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் வாழ்வதால் நல்ல ஒரே மாதிரியான நிலைத்த வாழ்வை வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கிழிந்து போன திரைச்சீலையை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை கவனமாக சரி செய்தால் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. லிவிங் ரூம் அதாவது வரவேற்பு அறையில் curtain இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் நன்கு வாழ வேண்டும் என அவர்களுடன் நல்ல நட்புடன் பழகுபவராக இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கர்டைனை மூடுவது போலவோ அல்லது திறப்பது போலவோ கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் வாழ்வின் மாற்றம் பற்றி உணர்த்தியும் நீங்கள் உலகத்தை பற்றி நன்கு தெரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களை சந்திக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. குளியல் அறையில் curtain இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் பிறருக்கு தெரியாமல் சில ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்வீர்கள். உங்கள் தனி உரிமையை எப்போதும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கர்டைனை யாரோ தருவது போலவோ அல்லது பரிசாக பெறுவது போலவோ கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் வாழ்வின் வெற்றி மற்றும் செல்வச் செழிப்பை அடையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. கர்டைனை விலக்கும் போது சூரிய ஒளி கதிர்களை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களுக்கு எதிராக இருந்து வந்த ஒரு நபரை அடையாளம் கண்டறிந்து விடவிருப்பதை கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.